இனிய வணக்கம். NOOL KAANCHI வழங்கும் சிறப்பு செய்திகள். நான் உங்கள் சோம். நண்பர்களே, தோழர்களே, இன்னைக்கு நாம என்ன சிறப்பு செய்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஒரு பூவை பத்தி தாங்க. இந்த பூ வந்து பாத்தீங்கன்னா எந்த நூல்ல இருந்து நான் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன்னா, கபிலர் எழுதிய குறிஞ்சி பாட்டுல அவர் எழுதிய அந்த ஒரு வரி தாங்க. அந்த ஒரு வரியினுடைய பெயர் என்னன்னு கேட்டீங்கன்னா குறிப்பூளை அப்படின்னு எழுதியிருக்காருங்க. குறிப்பூளைன்னா எனக்கு என்னன்னு அப்போ புரியல. அப்ப அதை சார்ந்து வெவ்வேறு நூல்கள் படிக்கும் போது எனக்கு தெரிஞ்சது, பூளை பூலியே மூன்று விதமான பூளை பூக்கள் இருக்குது. அதுல ஒரு பூளை பூ வந்து பாத்தீங்கன்னா எதற்கும் பயன்படுத்த முடியாது, அது கொஞ்சம் நச்சுத்தன்மை வாய்ந்ததோட இருக்கும். இன்னொரு பூளை பூ பாத்தீங்கன்னா நம்ம இந்த பொங்கல் அன்னைக்கு அந்த காப்பு கட்டுறதுக்காக போய் தொலாவி வாங்கிட்டு வருவோம் பாருங்க, பூளை பூன்னு ஒண்ணு. அது பெருபூளை பூம்பாங்க. அது தோரணம் கட்டுவதற்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் பொங்கல் திருவிழாவுக்கு முன்னத்து நாளைக்கு. இதுல இன்னொரு பூ இருக்குன்னு நான் சொன்ன பாத்தீங்கன்னா, இந்த குறிப்பூளை அப்படிங்கிறது இன்னைக்கு அதனுடைய பெயர் என்ன பெயர்ல மருவி இருக்குன்னு கேட்டீங்கன்னா சிறுபூளை அல்லது தேங்காய் பூ அப்படின்னு சொல்லி அதனுடைய பெயர் இன்னைக்கு மருவி இருக்குது. பாருங்க, இதுதான் நாங்கள் சொல்லக்கூடிய இந்த குறிப்பூளை. இந்த குறிப்பூளையை பற்றிய நிறைய செய்திகள் எங்கள் குழுவில் இருக்கும் உறுப்பினர்கள்லாம் நல்லா தேடிதான் அந்த செய்தியை சேகரிச்சு உங்களுக்கு பகிர போறோம். இதை பற்றி குறிஞ்சி பாட்டுல நமது கபிலர் அவர்கள் ஒரே வரிதான் எழுதினாரு. வேறு எங்கெல்லாம் இது பயன்படுது, இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்க்க போறாங்க. அதாவதுங்க, இந்த குறிஞ்சி பூல தான் சூடுவதற்கும் உணவாய் உண்பதற்கும் பயன்படுத்தக்கூடிய பூ இது. நம்ம காப்பு கட்டுறதுக்கு தோரணம் கட்டுறோம் பாருங்க, அந்த பூ வந்து தோரணம் கட்ட மட்டும்தான். அது வந்து உண்ணுவதற்கும் பயன்படுத்த முடியாது, சூடுவதற்கும், அதாவது சூடிக்கொள்வதற்கும் பயன்படுத்த முடியாது. சரி, இது நான் சூடுவாங்கன்னு சொன்னேன்ல, எங்க சூடுவாங்கன்னு நான் சொல்லட்டுமா? இதை வந்து பாத்தீங்கன்னா நமது கம்பர் அவர்கள் கம்ப ராமாயணத்துல ஒரு பாடல் மூலம் அழகா சொல்லியிருக்காருங்க. இந்த பாடல் உங்களுக்காக நான் சொல்றேன். இந்த பாடல் வரிகள் வந்து பாத்தீங்கன்னா இதுதாங்க. முடிசூடும் படலத்துல நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டாவது பாடல் இது. இந்த பாடல் வரிகள் பாருங்க. நாளை நீ மௌலி சூட நம்மை சால் பெருமை நல்நாள் காலை நீ அதனுக்கு ஏற்ற கடமை மீது இயற்றுக என்று வேலையே பொடியதாக விழிக்கும் நீள் நூதலின் வெண்பூம் பூளை சூடுவானை பெறவும் மாமுனிவன் போனான் அப்படின்னு கம்பர் அவர்கள் எழுதுறார். அதாவது இது என்ன பொருள்னு கேட்டீங்கன்னா, கம்பராமாயணத்துல ராவணனை எல்லாம் வென்றதுக்கு அப்புறமாக ராமருக்கு முடி சூட்டும் பொழுது அந்த கிரீடத்தை வைக்குவதற்கு முன்னால் இந்த பூளை சூ பூவை தான் அவருடைய தலையில சூட்டுவாங்க. இன்னைக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒலிம்பிக் போட்டியிலெல்லாம் மெடல் கொடுப்பதற்கு முன்னாடி ஒரு இலை போல இருக்கக்கூடிய ஒரு பூவைத்தான் அவர்களுக்கு முதல்ல சூட்டுவாங்க. அதற்கப்புறம் தான் அவர்களுக்கு மெடல் போடுவாங்க. அந்த பழக்கம் நம்மிடமிருந்தே இருக்கிறதுங்க. நம்ம தமிழ் மன்னர்களுக்கு முதல்ல, அதுலயும் இந்த கம்பராமாயணத்துல கம்பர் அவர்கள் மிக அழகாக சொல்கிறார். அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த குறிப்பூலையைத்தான் ராமன் அவர்களுக்கு சூட்டினார் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அடுத்து இதை பத்தி எங்க சொல்லியிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா சிலப்பதிகாரத்திலையும் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்மளுடைய ஐம்பெரும் காப்பியங்கள்ல சிறந்த நூல்கள் இருக்குதுங்க. அதுல இந்த சிலப்பதிகாரம் நல்ல ஒரு நூல். அந்த நூல்ல வந்து பாத்தீங்கன்னா காந்திரம் உரைத்த காதை அப்படிங்கிற அந்த இதுல தொடங்குது நாற்பத்தி ஒன்னாவது வரியில. இது எதுக்காக பயன்படுத்துறாங்கன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கெல்லாம் நம்ம கோயிலுக்கு போறோம் இல்லைங்களா? கோயிலுக்கு போகும்போது நம்ம என்ன பண்ணுவோங்க? பூ வாங்கிட்டு போவோம். நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்காக எதுவா வேணாலும் இருக்கலாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அந்த வேண்டுதல் இறைவன்கிட்ட இருக்கலாம். அது ந நடப்பதற்காக நம்ம என்ன பண்ணுவோம்? பூவு, பழம், தேங்காய் இதெல்லாம் வாங்கிட்டு போறோம் இல்லைங்களா? அன்னைக்கே அந்த பழக்கம் இருந்திருக்குதுங்க. எப்படின்னா, இது வந்து கண்ணகி எப்படி செய்வாராம் அங்க பாருங்க. கண்ணகி நல்லாளுக்கு உற்ற குறையுண்டு என்று எண்ணிய நெஞ்சத்து இணையலாய் நன்னிய அருகு சிறுபூளை நெல்லோடு தூச்சை சென்று பெருக கணவனோடு என்றால் பெருகேன் அப்படின்னு அந்த வரிகள் இருக்குதுங்க. அதாவது என்ன பொருள்னா, அது இது வந்து கண்ணகி வந்து ஒரு வருத்தத்துல இருக்காங்களாமா. அப்ப அவங்க சொல்றாங்க அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து, நீ வந்து குறிப்பூளைய, அதாவது நான் சொன்ன இல்லைங்களா, அந்த பூளை பூ கூட அந்த பூளை பூவை மட்டும் எடுத்துட்டு நெற்பொறியோட சேர்ந்து தூவுவாயாக அப்படின்னு நீ தூவும் பொழுது நீ மனதுக்குள் தூய எண்ணத்தோட உனக்கு என்ன நடக்கணும், உனக்கு என்ன வேண்டுதல் இருக்கு, இயற்கை கிட்ட வெய்யுங்கிறாங்க அந்த வேண்டுதலை. ஏன்னா இயற்கையும் இறைவன் தான். அந்த இயற்கை கிட்ட நீ உன்னுடைய கோரிக்கையை வெய்யு அப்படின்னு சொல்லி அந்த நெல்லோட சேர்த்து தூவி விடும் பொழுது அதில் பறவைகள்லாம் உண்ணுமா. அப்போ இந்த பூவு இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாங்க, உண்ணக்கூடிய வகையிலையும் இருக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கும் இந்த பூ உண்டு சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அது எப்படி சாப்பிட்றாங்கன்னா நான் உங்களுக்கு அப்படியே பின்னாடி சொல்லிக்கிட்டே வரேங்க. இன்னைக்கு இந்த பூளைப்பூ வேற எந்த வகையில நமக்கு சிறப்பு பெறுது அப்படின்னு பாத்தீங்கன்னாங்க, நம்ம பெருவாரியாக இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ சிக்கல்ல இது ஒரு பெரிய சிக்கலுங்க. ஒவ்வொரு மனிதனுக்கும் இன்னைக்கு இது ஆண்களுக்கும் வருது, பெண்களுக்கும் வருது, யாருக்கு வராம இல்லைங்க இந்த நோய். அதாவது இதனால் பாதிக்கப்படுகிறார்கள், பலர் பாதிக்கப்படுறாங்க. அதுல ஒரு நோய் தான் ஸ்டோன் வைப்பது. அதாவது நம்மளுடைய சிறுநீர் பை குழாயில கல் வைப்பது நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த கல் வைப்பது. இந்த கல் வந்துருச்சுனாலே நமக்குனுடைய அந்த வேதனை இருக்குது பாருங்க, அதெல்லாம் ஒரு வரியில சொல்லிட முடியாதுங்க. அது அந்த வந்தவங்களுக்கு தான் அதோட வேதனை தெரியும். அந்த கல் எடுத்ததுக்கு அப்புறம் மீண்டும் உங்களுக்கு இது போல கல் வந்துகிட்டே தான் இருக்கும். அது நீங்க வராம இருக்கிறதுக்கு தான் நீங்க மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பீங்க, தண்ணி குடிச்சுக்கிட்டே இருப்பீங்க, மருந்து எடுத்துக்கிட்டே இருப்பீங்க. அதற்கு இன்னைக்கும் நீங்க நாட்டு மருந்து கடையில போய் ஒரு மருத்துவர் ஆலோசனைப்படி நீங்க போய் பூளைப்பூ பொடின்னு கேளுங்க. இன்னைக்கும் கடையில இந்த பூளைப்பூவை வச்சுதான் தயாரிச்சு அந்த பொடியை வித்துக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கும் இது பயன்பாட்டுல தான் இருக்கு. ஏனோ நமக்கு தான் தெரியல. இதை இன்னும் வேறு வகையிலெல்லாம் பயன்படுத்தாங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி இந்த தண்ணியில இந்த பூவை போட்டு கொதிக்க வச்சு நல்லா சுண்டுனதுக்கு அப்புறம் அந்த தண்ணியை மட்டும் குடிப்பார்கள். அந்த வழக்கம் இன்னைக்கும் இது இருக்கிறது. இதுல நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க, சொல்லிக்கிட்டே போலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்ககிட்ட எல்லா விஷயங்களையும் நம்மளால பகிர்ந்து கொள்ள முடியாது. இதெல்லாம் நீங்க எங்க பார்க்கலாம்னா, இந்த பூளை பூவை பத்தி நீங்க படிச்சு பாருங்க, தேடி நிறைய செய்திகள் இன்னும் இருக்குது. இது நிறைய மருத்துவ குணம் இன்னும் இருக்குது. நான் சிலது மட்டும்தான் சொல்லிக்கிட்டு போறேன். இன்னைக்கு இந்த பூளை பூவை பத்தி பாத்தீங்கன்னா, இந்த நம்ம கேன்சர்னு எல்லாம் சொல்றோம் இல்லைங்களா, புற்றுநோய் அப்படின்னு சொல்லி நம்ம அழகா தமிழ்ல சொல்லுவோம். இந்த புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிக்க முடியுமான்னு இந்த ஒரு பூவுல மட்டும் இல்லைங்க, பல பூவுல பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது இந்த ஒரு பூவில மட்டும் இல்லை, வேறு ஏதாவது இயற்கையாக கிடைக்கக்கூடிய தாவரங்கள்ல இருந்து அந்த புற்றுநோய்க்கு மருந்து தயாரிக்க முடியுமா, அந்த மூலக்கூறு இருக்கும், புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய அந்த மூலக்கூறு அதுல இருக்கும், அதை பிரித்து எடுக்க முடியுமான்னு ஆய்வு செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அப்படி ஆய்வு செய்யக்கூடிய அந்த பட்டியல இந்த குறிப்பூளை என்கின்ற இந்த பூவும் இருக்கிறது. எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. இது எங்கெல்லாம் விளையும் தெரியுங்களா? சும்மா அப்படி ஏரிக்கரையோரம் விளையக்கூடிய பூங்க இது. நம்ம கால்கிட்டயே தான் வளரும். இது ரொம்ப உயரமெல்லாம் இது வளராதுங்க. இதோட உயரம் வந்து பாத்தீங்கன்னா இதோட உயரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூ தரை மட்டத்திலிருந்து ஒரு இரண்டடி அல்லது ஒரு மூன்று அடிக்குள்ளதான் இதோட உயரம் இருக்கும். அவ்வளவு அழகான பூ. இன்னைக்கு இதோட பயன்பாடு தெரியாம போச்சு நமக்கு. இத திருஞான சம்பந்தரும் ஒரு பாட்டுல பாடுறாருங்க. இந்த பூவை பத்தி ஒரு பாட்டு பாடுறாரு. அந்த பாடல் வந்து பாத்தீங்கன்னா இரு பூளை அப்படிங்கிற தலைப்புல இருக்குது. தேவாரத்துல இருக்குதுங்க. பாருங்க, அந்த பாட்டினுடைய வரிகள் மட்டும் சொல்றேன். சுற்றத்தடியே தொழுவிரி சொல்லி நற்றால் குழல்நங் கையோடும் உடனாகி எற்றாயினும் புலையிடும் கொண்ட ஈசன் புற்று ஆடு அறவோடு என்பு பூண்ட பொருளே அப்படிங்கிறாருங்க. அதாவது புற்றுநோயை குணப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு இன்னைக்கு இது ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறது தான் அவரும் சொல்றாரு. அப்ப இதுல ஏதோ விஷயம் இருக்கு, நமக்கு தான் தெரியல. இந்த பூல வந்து பாத்தீங்கன்னா ஹைட்ரோ நெப்ரேஷல் எனப்படும் சிறுநீர வீக்கம் குறையும் அப்படிங்கிற இதுல ஒரு அமிலத்தன்மை இந்த பூல இருக்குதுங்க. இப்படியெல்லாம் சிறப்பு பெற்ற இந்த பூவை பற்றி தான் இன்று உங்களிடம் பகிர்ந்திருக்கிறோம். நாங்கள் சொன்ன இந்த செய்தி உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு ஷேர் பண்ணுங்க, அப்படியே லைக்கும் கொடுங்க, உங்களுடைய கருத்துக்களை கீழே கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.